வேலை கிடக்கு.
உனக்கு என்ன வேலை? வேலையே இல்ல.
கனியா சத்தியமா அடிச்சிடும் கனியா. தொல்லையா இருக்கும், தொல்லையான்னு சொல்லுவாங்க. ஏய் அழுவு, ஏய் ஏய் லூசு.
ஆம், நீ சொல்லி
ஏய் அழாத அழாத, எனக்கு அழாத பிடிக்காதுன்னு சொல்லிட்டோம்ல, அழாத.
இடம் பார்க்க மாட்டேன். நீ போ, நீ போய் போய்.
ஏங்க அழாத கனியா, எனக்கு பிடிக்காத கனியா. ஹாய் my all families, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா குட்டி prank தான் பண்ண போறோம். என்ன prank அப்படின்னா, என்னோட குட்டிமா வந்து prank பண்ண போறேன். என்ன prank அப்படின்னா, நான் வந்து சரி நீ கிளம்பு குட்டிமா, மூவிக்கு போலாம்னு சொல்லி ஒரு அவளை கிளம்ப வச்சுக்கிட்டு இருக்கேன். அவளுக்கே தெரியாம prank போறேன். ஆனா வந்து இப்ப கிளம்பிக்கிட்டு இருக்கா. கிளம்புனதுக்கு அப்புறம் அவளை வந்து எப்படியாட்டும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்தாதான் மட்டும் தான் நான் உள்ள வந்து கேமரா வைக்க முடியும். நான் உள்ள வந்து இன்னும் கேமரா வைக்கல. அதனால வந்து என்ன பிளான், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவ கிளம்புறதை காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து எங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, எம்மா நீ இல்லாட்டி கீழே கூப்பிடுமா அப்படின்னு சொல்லி எப்படியாவது அவளை கீழே கூட்டு வந்துட்டு அவ கீழே போயிடுவாளா. அதுக்குள்ளே நான் வந்து கேமரா செட் பண்ணிடுவேன். ஃபுல்லா பயங்கரமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஃபுல்லா பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து அவ கிளம்புறதை காட்டுறேன், நீங்களே பாருங்க. அப்படி லைன்ல இருங்க. கிளம்பிட்டியா?
இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்க?
சும்மா விளாக் இல்ல, விளாக் எடு.
என்ன உனக்கு?
கிளம்புமா, சீக்கிரம் போகுமா.
இந்த 5 minutes நான் டக்குன்னு கிளம்பி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ வந்து என் குட்டிமாவை வந்து நம்புறதுக்காண்டி நானும் காஸ்டியூம்லாம் போட்டு ரெடியாக இருந்துட்டேன். இப்போ வந்து அவளை என் குட்டிமா வந்து குட்டிமா அம்மா கூப்பிடான்னு சொல்லி குட்டிமா வந்து கீழே போக வைக்க போறேன். குட்டிமா போயிட்டு வந்தால் எப்படியுமே ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் ஆயிரும். அதுக்குள்ளே நான் கேமரா செட் பண்ணிடுவேன். பயங்கரமா இருக்கும். நம்பர் உள்ளதா இருக்காங்க. இப்போ வந்து நேரா அந்த சீன், அந்த இப்போ நான் சொல்ற சீனை ஆட் பண்ண முடிஞ்சா ஆட் பண்றேன். அது வந்து எப்படி கேமரா எடுக்க முடியும், கேமரா தான் கண்டுபிடிச்சிருவா. அவ வந்து தெரியாம நான் எடுக்கேன். குட்டிமா அம்மா கூப்பிடுறாங்க போன்னு சொல்றேன். அவ கண்டிப்பா போவா. போனதுக்கு அப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் prank பயங்கரமா இருக்கும். ஃபுல்லா பாருங்க, பயங்கரமா இருக்கும். வாங்க இப்போ வந்து அவட்ட போய் சொல்லலாம். குட்டிமா குட்டிமா அம்மா கூப்பிடுறாங்க.
கூப்பிடுறாங்களா?
ஆமா தெரியலம்மா தெரியலம்மா, போயிட்டு வா.
எதுக்கா? சரி, நான் போயிட்டு வரேன், நீ கிளம்புறேன்.
சரிம்மா சரிம்மா. ஆ சரிம்மா சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கேமரா செட் பண்ணியாச்சு. அவ வந்து எங்க அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொல்லி கீழே போக வச்சுட்டேன். திடீர்னு சீக்கிரமா வந்துருவான். நான் அதுக்குள்ளே வந்து மைக்கையும் செட் பண்ணிக்கிறேன். அவளுக்கு தெரியக்கூடாது பாத்தீங்களா, மைக்கை செட் பண்ணிக்கிறேன். உண்மைக்கு பயங்கரமான prank. எப்படி இந்த வீடியோ கவர் ஆகலாம்னு எனக்கு தெரியாது. ஆனா பயங்கரமா இருக்கும் நம்புறேன். கண்டிப்பா வந்ததுக்கு அப்புறம் வேற லெவலில் பண்ணிடலாம். கண்டிப்பா அநேகமா கண்டிப்பா வந்து ரொம்ப அவ கஷ்டப்படுற மாதிரி போச்சு அப்படின்னா நான் வந்து இந்த prank முடிச்சிருவேன். ஏன்னா வந்து அவளை கஷ்டப்படுத்த நான் என்னால முடியாது. ஆனா prank சரியான பிராங்கா இருக்கும். நீங்க பாருங்க, ஏன்னா இவ்வளவு அரை மணி நேரமா கிளம்பியிருக்கா, அரை மணி நேரமா கிளம்பியிருக்கா. அவ திடீர்னு போவான்னு சொன்னா அவளுக்கு எப்படி இருக்கும்? அதுதான் பண்ண போறோம். இப்போ வந்து சரி நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் இப்போ வரான்.
அமலே சும்மா
என்னம்மா இங்க
என்னது?
எங்கம்மா?
எங்க கிளம்புறோம்? வெளியே போறோம்ல, வா போவோம் வா.
எங்க?
வெளியே போவோம்ல, அதுக்கு தானே கிளம்பணும், வெளியே போவோம்.
யாரு சொன்ன வெளியே போனேன்?
லாடாத, வா போவோம்.
யாரு சொன்ன வெளியே போனேன்?
நீ தானே கிளம்ப சொன்ன.
நான் எங்க கிளம்ப சொன்னேன்?
நீ தான் கிளம்ப சொன்ன, வா.
நான் வீடியோ எடுக்க கிளம்ப சொன்னேன், சரியா?
என் பர்ஸ் எங்க?
உன் பர்ஸ் எங்க யார்கிட்ட கேக்க?
கிளம்புவோம் வா. ஓகே, வா போவோம்.
எதுக்கு எங்க போனோம்?
என்னது, நீ தானே வருஷம் வெளியே போகணும்னு சொன்ன, எங்க போகணும்னு மறுபடியும் கேட்க?
அதான் எங்க போனேன்னு தெரியல, மறந்துட்டேன்.
பின்ன ஞாபகம் வருதியா? சும்மா லாடாத, வாமா வாமா.
ஒண்ணு யாரும் என்ன செய்ய போறான்? நான் உன்னை வீடியோ எடுக்க கிளம்ப சொன்னேன், சரியா?
நீ அப்படியே சொன்ன, வெளியே போவோம் கிளம்புமான்னு தானே சொன்ன.
வீடியோ எடுக்க கிளம்ப சொன்னேன். உனக்கு தப்பா காது கேட்டிருக்கும்.
இல்ல,
ஒரே வெளியே போனாலும் நடந்தாதான் அப்படிதான் இருக்கும்.
வெளியே போவோம்னு சொன்ன. வா வா வா. ஏய், சும்மா லாடாத வா.
ஏ எங்கம்மா போனோம்?
வெளியே வெளியே தூத்துக்குடி கூட்டு போறேன்னு சொன்னேன்லங்க.
தூத்துக்குடிக்கு ஏக்கி ஏக்கி சும்மா
சும்மா எதுக்கு சும்மா? நீ தான் கிளம்ப சொன்னவா?
யாரு கிளம்ப சொன்னா? போவாங்குது.
ஏ லாடாத, வா வா.
சும்மா நம்ம நாடவே அடிச்சு வேண்டியா போவா.
ஏ வா.
எங்கட
இவன் நீ தானே வெளியே கூப்பிட்ட.
அடிக்கு மண்டையே உடைச்சு பேரு. நான் வெளியே கூப்பிடலாங்க இவங்களை.
ஏ வா வா.
எங்கம்மா சும்மா போட்டுக்கிட்டு இவன் வர முடியாது போய் எங்க நான் வர முடியாது, எனக்கு வேலை கிடக்கு.
ஏ வாவே. உனக்கு என்ன வேலைலாம் வேலையே இல்ல.
கனியா சத்தியமா அடிச்சிடும் கனியா.
வா.
என்ன பாதி ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா. கொரட்டி போடா சரியா?
யாரு யாரு உங்களை
கொரட்டி சிமிட்டி மேக்கப் பண்ணி போட்டுறது.
ஆமா, மேக்கப் நீ மேக்கப்பே போட மாட்டே, நடிச்சுக்கிட்டு இருக்க நீ ஒரே நடிப்பா.
நான் மேக்கப்லாம் போடவே மாட்டேன். தள்ளிப்போ. ஆளே மூஞ்சி எங்க என்ன இங்க உட்காந்து
வாவே போவோம், விளாடாதவே.
உன் சப்புன்னு அடிக்கவங்க போற சும்மா போட்டுக்கிட்டு வெளியே.
இவன் நீ நான் கிளம்ப சொன்ன.
நான் எங்க கிளம்ப சொன்னேன்?
யார் கிளம்ப சொன்னா? யார் கிளம்ப சொன்னா?
நான் கிளம்ப சொல்லு.
நீ தான் கிளம்பு, சும்மா இருக்கிற கிளம்புன்னு சொல்லிட்டு.
கிளம்ப சொல்ல சும்மா பேர் அங்க அடி வாங்கிறாது.
வாவே போவோம்.
இம்மா எனக்கு வேலை கிடைக்குமான்னு சொன்னு போமா.
இப்ப நீ என்ன வேலை? உனக்கு ஒரு வேலையும் கிடையவே கிடையாது.
உனக்கு என்ன, எனக்கு வேலை கிடைக்கு, போ அங்க தூர.
இப்ப வாவே போவோம். நீ தானே சொன்ன, வா போவோம்.
தனியா கையோடுறீங்க, கையோடுறி கையோடுறி
வாமா போவோம்.
போற சும்மா போட்டு வெறி அடிக்கிட்டு.
நீ தானே கிளம்ப சொன்ன.
என்னால வர முடியாது, என்னால வர முடியாது. சரி, நானாவே கிளம்புறேன், என்னால வர முடியாது. என்ன செய்வேன்?
எதுக்கு வர முடியாது?
வர முடியாது, அதான் வர முடியாதுங்கிற.
எதுக்கு வர முடியாது? அப்படிலாம் நீ உன் சௌகரியத்துக்கு நீ கிளம்ப சொல்றேன்னு கிளம்பிட்டு சும்மா தான் இருக்க மாட்டேன்.
எனக்கு வேலை கிடக்கு.
கிளம்பியாவது போய் தான் அவனு வா வா.
போனா நீ ஒத்தலை போ,
சரி லாடாத வா.
ஒத்தலை போடா. சப்பு அடிச்சிடும் கணத்துல.
ஆயிரம் மெத்தோட அறியாம அறிவு கிடையாது.
என்ன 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 பத்தி பைத்தியக்கார மாதிரி பத்தி கிளம்ப சொல்ற?
நீ பைத்தியம் போக, பைத்தியம் போயேன்.
அடிச்சு இப்ப எதுக்குடா கிளம்ப சொல்ற?
கையை வாங்குற கை சப்புன்னு அடிஞ்சு கையை வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன். என்ன மூக்கையே உடைக்கி வெடைக்கி ஓடி மூக்கு.
ஐயோ, சப்பு முக்கோச்சு. நீ என்ன சொல்லுறியோ? எனக்கு சரியா, எனக்கு கிளம்ப சொன்னா நான் கிளம்புனேன், அவ்வளவுதான். இப்ப நீ கூட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாதுன்னு இல்ல, முடியாது, கூட்டு போக முடியாது. உடனே என்ன முடியும்? போ. எங்களுக்கு ஆயிரத்தி வேலை கிடக்கு. ஒன்னே மேட்ச் தர முடியுமா? ஒன்னே மேட்ச் தர முடியுமா?
ஆமா, என்ன மேய்க்கிறதா வேலைவா?
நீ என்ன மாடோட மேய்க்கிறதுக்கு?
அப்ப என்ன மெசேஜ் நீ தானே வச்சு கேட்ட.
அதான் நீ மாடா கேட்கேன்.
அப்ப மாடா
நீ மாடுதான்.
நீ தானே இப்ப கிளம்ப, உங்க உன் இஷ்டத்துக்கு நீ கிளம்ப சொல்லுவ. அதை நான் கிளம்பாம இருக்கணுமோ?
மூஞ்ச குத்தி விட்டுருவோம் தனியா உன்ன.
குத்து.
ஒரு குத்து செத்து போயிருந்து ஓடி ஆளு மூஞ்சியும் குரங்கு மாதிரி வாய்மை பேசிக்கிட்டு இருக்கா.
நீ என்ன நான் குரங்காவே இருந்து போறேன். இப்ப எதுக்கு என்னத்துக்கு நீ கிளம்ப சொல்ற? என்ன கிளம்ப சொன்ன ஃபர்ஸ்ட்?
நான் உனக்கு கிளம்பவே சொல்லல கண்ணியா, சத்தியமா அடிச்சிருவேன்.
அப்ப நான் பைத்தியமா?
சரி கிளம்ப சொன்னேன், இப்ப நான் கிளம்ப சொன்னேன்.
அப்ப இப்ப எப்ப வாயில இருந்து வர்றதெல்லாம் பொய் பொய், வெறும் புழுனி மூட்டை. இப்பதான் நான் கிளம்பியே சொல்லல அப்படின்ட்டான்.
சரி இப்ப என்ன? ஆமா நான் கிளம்ப போனா என்னால கொடுக்க முடியும், என்ன சொல்லுவேன்?
எதை கூட்டு போக முடியாது?
என்னால கூட்டு போக முடியாது.
கூட்டிட்டு போகணும்டா, போகணும்டா.
எது கூட்டு போகணும்? அதான் எது கூட்டு போகணும்?
இப்ப கிளம்ப சொன்னேன்ல, நான் கிளம்ப கூட்டிட்டு போகணும்டா, கூட்டிட்டு போகணும்.
எதுக்கு கூட்டு போகணும்? எதுக்கு கூட்டு போகணும்? எது கூட்டு போகணும்? அதாவது எதுக்கு கூட்டு போகணும்?
எதை கூட்டு போக? நீ தான் கிளம்ப சொன்ன, சும்மா உட்காந்துட்டே கிளம்பு.
சரி சரி நான் கிளம்ப சொன்னா வச்சுக்கோ.
கனியா வா, குட்டிமா வா, கிளம்பு, நம்ம தூத்துக்குடி போயிட்டு சும்மா வருவோம். என்ன இதுக்கு சொல்றப்பனா?
என்னத்துக்கு சும்மா வரணும்? என்ன சும்மா வரணும்? ஏன்னா என்னால கூட்டு போக முடியாது. முடியாது. சரி நான் சொன்னா வச்சுக்கோ, சரி எனக்கு கூட்டு போக முடியாது, கிளம்பு.
இதுல பெரிய இவங்க மாதிரி சொல்லிக்கிறது. கிளம்பு குட்டிமா போவோம்.
ஏன்னா ரெண்டாவது நீ சத்தியமா அடிச்சிருவேன் செவுட்டுல.
நீ என்ன அடிச்சு அடிச்சு சொல்லிட்டு இருக்க? நீ ஒரு இத நீ நீ
என்னது வாய் ரொம்ப பிரச்சனை, செவுட்டுல அடிச்சு உன்னை.
எங்களுக்கு ஒரு பிடிக்க தெரியும், இப்படி அடிக்க தெரியும், சரியா?
அடிவே அடிவே அடி அடிவே
பாவம்.
கையை வாங்குறேன். மூஞ்ச குத்துன்னு வச்சுக்கோ, ஐயோ வச்சுக்கோ, செத்துருவ பத்துக்கோன்னு. என்ன அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்ப என்ன இதுக்குடா கிளம்ப சொன்ன?
ஏடே எனக்கு நேரம் போல நான் கிளம்ப சொன்னேன்.
என்ன இதுக்கு கிளம்ப சொன்ன?
இப்ப எனக்கு வீடியோ எடுக்கணும், நான் வீடியோ தான் எடுப்பேன்.
பாப்பமா, நீ என்ன மட்டும் கூட்டு போட்டு வீடு எப்படி எடுக்குன்னு பாக்கு.
என்னது பாப்போமா? ஆமா ஆமா, இவங்க வீடியோ எடுத்தாப்புல உலக நீ வரலாம் என்ன? நான் மட்டும் தனியா பண்ணுவேன். கண்ணால பாப்போமா?
தனியா பண்ணு, பாப்போம் பாப்போம் யாரு பண்ற.
தனியா பண்ணு. ஏ பாரு, நீ ஒரு ஆளு.
ஆளை மூஞ்சி குரங்கெல்லாம் வந்து வாய் வாய்.
அப்ப நாங்க குரங்குனா நீங்க யாருப்பா?
நான் வந்து மால் சுரேஷ்.
நீங்க யாருப்பா? மூஞ்சி ஆளு மூஞ்சியும் பாரு. குரங்கு.
ஓ மூஞ்சி நீ எங்க பாரு கனியோட செவுக்கி அடிச்சு கனியா என்ன வச்சுருந்தா
ஓய், நீ எதுக்கு என்ன எதுக்கு கிளம்ப சொல்ற? உன் இஷ்டத்துக்கு கிளம்ப சொல்லுவியா? உன் இஷ்டத்துக்கு.
நீ வந்து அடிக்க வரா சரியா? சத்தியமா செவுட்டுல வச்சிருவோம் கனியா நானு சும்மா போட்டுக்கிட்டு.
சரி, கோவம் வேண்டாம், ரெண்டு பேரும் சண்டை வேண்டாம், சமாதானம் வா போவோம்.
ஏ பாரு, ரெண்டாவது உன் கூட வர பிடிக்கல
அப்ப ஏன் கூட எதுக்கு வர பிடிக்கல?
எனக்கு. உன் கூட வர பிடிக்கல, வர பிடிக்கலன்னா உன் கூட வர முடியாது. நான் தயார் இருக்கிறேன் சொல்றேன்.
தனியாலாம் ஒண்ணும் போகக்கூடாது, போனா என் கூட வரணும் வரக்கூடாது.
ஏவே நான் எனக்கு உன் கூட வர பிடிக்கல, நான் என்னால வர முடியாது. என்னால வர முடியாதுல யாருக்குமே நினைக்க போறேன். என்னால வர முடியாது, என்னால வர முடியாதுன்ட்டேன்.
வரணும் நான் சொல்லுவேன்.
எனக்கு உன் கூட போக பிடிக்கல, நான் தனியா போய்க்கிறேன்.
எதுக்கு போக பிடிக்கல?
ஏன்னா நீ மாடு, நீ தொல்லை, பெரிய தொல்லையா இருக்க. எனக்கு வந்து பெரிய தொல்லையா இருக்க. உன்னை கெட்டிக்கிட்டு எனக்கு பெரிய தொல்லையா இருக்க. நான் வந்து வெளியே சொல்லாமே இருக்கேன். இப்ப பெரிய தொல்லையா இருக்க நீ, எனக்கு சரியான தொல்லையா இருக்க நீ. சரியா? இப்ப போதுமா? எனக்கு தொல்லையா இருக்க, என்னால உன்னை கூட்டு போக முடியாது. ஆளே மூஞ்சி பெரிய தொல்லையா இருந்துகிட்டு
யார் தொல்ல?
நீ தான் தொல்லை. ஏ போடா, ஒழுங்கா ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வந்து உட்காரு. சொன்னா ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வந்து உட்காரு, அடிச்சுவங்க நீ உன்ன.
இல்ல யார் தொல்ல? இல்ல இல்ல, இப்ப இத்தனை நாளா இப்பதான் நீ மனச நினைச்சிருக்க, இவளை கல்யாணம் பண்ணதுல இருந்து நம்ம தொல்லை, இவ வந்து நம்ம தொல்லையா இருக்கா அப்படின்னு நினைச்சிருக்க.
ஆமா ஆமா, என் மனசுல நினைச்சிருந்தேன் சொல்றேன். உண்மைதானே, நான் தொல்லையா இருக்குன்னு சொல்றேன். தொல்லையா இருக்குன்னு தொல்லையான்னு சொல்லுவாங்க. ஏ அழுட்டு, ஏ ஏ லூசு பிராங்க், சத்திய பிராங்க் பா லூச.
நீ ஒண்ணுமே பாகு எதையும் பார்க்க மாட்டேன்.
அழாத குட்டிமா, ஏ அழாத குட்டிமா, ரியலா அழாத சத்தியமா. நீ மட்டும் பிராங்க் இருப்ப, ஆமா பிராங்க் தான் பாரு.
நீ
ஏன்னா என் மனசு அப்படியே குட்டிமா, நீ என்னைக்காவது சொல்லிடுறேன்.
நீ சொல்லி
ஏ அழாத அழாத, எனக்கு அழாத பிடிக்காதுன்னு சொல்லிருக்கோம்ல. அழாத அழாதன்ட்டு அழாத குட்டிமா, அழாத அழக்கூடாது, கண்ணீர் வரக்கூடாது குட்டிமா. இந்த ரெண்டு நாள் நீ கஷ்டப்படக்கூடாது. நான் சத்தியமா பாத்திர கண்ணீர் உடனே முதலே சொல்லியிருப்பேன்.
நீ சொல்லுற, நீ போ.
ஏன் நூறு பிராங்க் கேமரா
இடமே பார்க்க மாட்டேன், இடம் பார்க்க மாட்டேன். நீ போ, நீ போய்
ஏங்க ஏங்க அழாத கனியா, எனக்கு குடிக்காத கனியா, நான் பிராங்க் தான் எடுத்தேன் பாரு, பிராங்க் தான் எடுத்திருக்கேன். நான் என்ன பண்ணிருக்கேன் பிராங்க்? அது என்னது கேமரா என்னது?
கம்மடாம்.
அப்புறம் எதுக்கு அழுவுற?
நீ சொல்லுற நான் தொல்லுன்னு.
அது சும்மா நாடு நீ ஏன் சொல்ல? நீ தம்பி உனக்கு உனக்கு தெரியாது, அவன் தொலைஞ்சிருவான்.
போய் போய் எல்லாம் போய். நீ இப்ப சொன்னல.
இப்ப நாட்டுக்கு பிராங்க் இருக்கு தொலைஞ்சிருவாங்க. நீ கூட பிராங்க் எப்படி எப்படிலாம் சொல்லுவ? இப்ப சிரிக்கிட்டியா? தங்கம் இப்ப இல்ல
இல்ல அவ கரையாதெல்லாம் போய் போய் நீ போய் நீ எல்லாம் போய்.
தங்கம் ஐயா ரொம்ப எமோஷனலா அழுதாரு.
நீ ஏமாத்திட்ட.
சரி தங்க, சரி தங்க, அவங்க ஏன் இப்ப நம்ம வீடியோ எடுத்துட்டு போவோம் சரியா?
என்ன தொல்லைதான் நீ.
அது ரெண்டு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு படத்துக்கு போவோம் சரியா?
நான் எங்கேயுமே வர மாட்டேன். நான் எங்கேயுமே வர மாட்டேன். நீ கூப்பிடவே கூப்பிடாத.
என் தங்கம்
நீ அது ஏன் பிள்ளை, நீ ஒண்ணும் முத்தம் கொடுக்காத.
தங்கம் பிராங்குன்னு தங்கம் இதுக்கு அழகா எனக்கு கோவம் வந்துடும்.
அப்புறம் நீ
நான் உன்னை என்னைக்காவது கஷ்டப்படுத்திருக்கேன்? போய் அழுவ அழுவ எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் prank பண்ணிடுவேன்.
அப்புறம்
நான் prank பண்ணல, prank பண்ணிடுவேன். அமைதி.
அப்படின்னா நீ சொல்லு.
நீங்களும் prank பண்ண இருப்ப, இப்படி இப்படி இருப்ப, எப்படி சொல்ல?
அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற.
என் தங்கம் சிரிப்பு தான் அழகா இருக்கு.
நீ என்ன இருந்தாலும் நீ சொல்ல.
சரிம்மா சரிம்மா. தலைவலிக்குமா? மாறும் பேசு.
அப்ப ஒண்ணும் தேவையில்ல, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
தலைவலிக்குமோ? மாமா உனக்கு பிடிக்கும் பிடிக்காதா?
பிடிக்கவே பிடிக்காது. இன்னிலன்னு உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ ஆய் பையன், நான் உன் கூட சேரவே மாட்டேன்,
ஆமா, பிராங்குன்னு நீ ஃபீல் பண்ணாத. உங்க கேமரா ஓடிட்டு தான் இருக்கு. இப்போ உனக்கு தெரியாது, அங்கிட்டு தான் கேமரா ஆனா இருக்கு தெரியும். பிராங்க் சரி,
சிரிக்கவே மாட்டேன் நான்.
பிராங்க்மா.
பிராங்கனா நான் சிரிக்க மாட்டேன். நீ வந்து அப்படி சொல்லிட்டுல என் பிள்ளையெல்லாம் தொடாத, அது என் பிள்ளை.
சரி தாங்க, தங்க பிள்ளை பிராங்க்மா. பிராங்க் மாமா கஷ்டப்பட்டு இருக்கேன் பிராங்க். இந்த பிராங்க் எனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? அவனை எப்படியாவது போயிட்டு கீழே அம்மா வந்து இருக்க மாட்டாங்க, சும்மா இருப்பாங்க தானே.
நான் ஒண்ணுமே சொல்ல
நான் ஏன் பிளான் கீழே ஒரு போக வச்சு ஒரே ஒரே கேமரா செட் பண்ணி பண்ணேன்.
எல்லாம் போய்
சரி, நான் அவனை பிராங்க் பண்ண உனக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ நீ என்னை இது பண்ணிட்ட.
சரி, கஷ்டமா இருக்கும், அதான் பிராங்க். சரியா, மன்னிச்சு போறேன். இப்போ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என் மூக்கெல்லாம் பிடிச்சி திடுக்குனால நான் என்ன சொல்ல வேண்டாம்.
நான் மன்னிச்சு குட்டிமா. சரி, அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் தங்கம். எனக்கு கிடைச்ச வரம் தங்கம். நீ வந்து என் லைஃப் ஃபுல்லா இருக்கணும்.
நல்ல ஐஸ்
என் வரம். மாமா போய் சொல்லுவேன், எனக்கு இந்த பரிசு போய் சொல்லுவேன். உன்னை பிராங்க் போய் சொன்னேன் சரியா? ஒன்றும் கிடையாது. என் வரம் நீ தங்கம். நீங்க அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் தங்கம். நீ 12 கூட மிஸ் பண்றேன்.
ஒண்ணும் நீ பண்ண.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், அது எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எப்படியுமே நாளைக்கே போடுவேன், நியூ இயர் போடுவேன். அந்த வீடியோவை பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இடிச்சு நீங்க பாத்துருப்பீங்க. நல்லா அழுத்தாங்க ரொம்ப ஃபீல் ஆயிட்டு. நான் வந்து உண்மைக்கும் இவ வந்து என் கருத்துக்கு சரியான வரம். இவ வந்து எப்படியாவது பிளான் பண்ணா சொல்ல சொல்லுங்க. அதெல்லாம் சும்மா வாயா சொன்னா அது இவருக்கே தெரியும். ஆனா வந்து இவன் இந்த வார்த்தை வந்து கெட்டதே கிடையாது, கெட்டதே கிடையாது, அழுதான் கெட்டதே கிடையாது, அழுதா அழுவா அழுவாரு.
ஆனா அழுக வந்துட்டு எனக்கு.
சரி, டிஃபன் டிஃபன் சொன்னேன். ஓகே, எனக்கு வந்து இது வந்து லைஃப்லயே கிடைச்ச வரம். 2023ல தான் கிடைச்சோம். என்ன முடியுமா? 23ல தான் கிடைச்சோம். அந்த வருஷம் ஃபுல்லா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா அந்த வருஷம் ஹாப்பியா இருந்தது இவங்க தான். இனிமே மேலும் மேலும் இவங்க வந்து ஒவ்வொரு வருஷமா இவங்க என் கூட இருந்தாலே நான் பயங்கரமா ஹாப்பியா இருப்பேன் லைஃப் ஃபுல்லா. இவங்க கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் என் பேபி, என் குழந்தை கூட இருக்கும்.
ஆமா,
பயங்கரமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சொல்லுவாங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
இந்த பிராங்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் சொல்லு, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
முக்கியமா என் குட்டிமா அழுது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்ல தலைவர் ஊட்டாருங்க, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே.